Panduranga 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 Hare Panduranga Panduranga Panduranga
Panduranga விட்டலனை பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம்,
பாடிடுவோம், நம் பாவங்களை தீர்க்க வழி தேடிடுவோம்.
பண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம்,
பண்டரியில் நாம் எல்லாரும் கூடிடுவோம், அந்த புண்டரீகாட்சன் அருள் நாடிடுவோம். பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம், கையை தட்டி கொண்டு விட்டலனை பாடிடுவோம். வட்ட வட்டமாக நின்று ஆடிடுவோம்,
கையை தட்டி கொண்டு விட்டல் என்று பாடிடுவோம். கஷ்டங்களை தீர்க்கும் அந்த
விட்டலனே, கஷ்டங்களை தீர்க்கும் அந்த விட்டலையே
நமது இஷ்ட தெய்வமாகவே கொண்டாடிடுவோம், நமது தெய்வமாகவே கொண்டாடிடுவோம்.
பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா. சந்தன திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தைகளை எந்நாளும் வைத்திருப்போம். சந்தன திலகமிட்ட சுந்தரனை நம் சிந்தைகளை எந்நாளும் வைத்திருப்போம். ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா பாண்டுரங்க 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 பாண்டுரங்கா ஹரே பாண்டுரங்க பாண்டுரங்க பாண்டுரங்கா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Saro Storyக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.